Hello friends, welcome to VK Kitchen. வந்தால் கொண்டாட்டம், வராவிட்டால் திண்டாட்டம், அது என்ன? இந்த விடுகதையோட ஆன்சர் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோட எண்டு வரைக்கும் பாருங்கள். நாங்கள் எண்டில் வந்து ஆன்சரை சொல்லுவோம். இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி வந்து egg biryani. அதுக்கு முதல்ல ஒரு பேன் எடுத்து வச்சுக்கணும். அதில் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் கொதிக்கிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் நம்ம வெயிட் பண்ணிக்கலாம். எக்கு பிடிச்சவங்க யார் யாருன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா அவங்க ரெட் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அதில் ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருந்தோம், அதை சேர்த்துக்கலாம். இது வந்து கோல்டன் கலர் ஃப்ரை ஆகிற வரைக்கும் நம்ம வந்து அதை கலந்துக்கிட்டே இருக்கணும். அது நல்லா கலந்துக்கிட்டே இருங்க. அது கோல்டன் ஃப்ரை கலரில் வர வரைக்கும். அது இந்த மாதிரி கலர் ஆனோடனே அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் மிளகா பொடி சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ அது நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ அதில் வேக வச்சு வச்சுருந்த 10 முட்டையை சேர்த்துக்கோங்க. நாங்கள் நிறைய பேருக்கு பிரியாணி செய்கிறோம், அதனால் நாங்கள் 10 முட்டை சேர்த்துக்கிறோம். உங்களுக்கு எவ்வளோ சேர்த்துக்கணும்னு தோணுதோ அவ்வளோ நீங்கள் சேர்த்துக்கலாம். அதை சேர்த்து அது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த மசாலா எக்கில் நல்லா உள்ளே போகிற வரைக்கும். இப்போ இதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. இப்போ அதில் 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ அதில் ஒரு பட்டை சேர்த்துக்கோங்க. இப்போ அதில் கொஞ்சம் பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. இப்போ அதில் 2 ஏலக்காய், 2 கிராம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ அதில் அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ அதில் கட் பண்ணி வச்சுருந்த 3 வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அது வந்து லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலர் மாற வரைக்கும் அதை கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அதில் ஒரு கைப்பிடி புதினா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ அதில் கட் பண்ணி வச்சுருந்த 2 தக்காளியை சேர்த்துக்கோங்க. அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அதில் தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது ஒரு தனியாக ஒரு கப்பில், தனியாக ஒரு பவுலில் ஒரு கப் தயிர் சேர்த்துக்கோங்க. அதில் 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்ததை குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ அதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு அதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ அதில் 4.5 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி கொதி வந்த பிறகு 3 கப் பாஸ்மதி ரைஸ் சேர்த்துக்கலாம். 1/2 அன் ஹவர் முன்னாடி அதை நாங்கள் ஊற வச்சு வச்சுருந்தோம். இப்போது நம்ம ஸ்டார்டிங்கில் ஃப்ரை பண்ணி வச்சுருந்த முட்டையை அதில் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்து போட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டார்டிங்கில் ஃப்ரை பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை அது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ அதுக்கு விசில் போட்டுருங்க. 3 விசில் போட்ட பிறகு சுவையான egg biryani ரெடி. விடுகதைக்கான ஆன்சர் வந்து மழை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.